கட்சி அலுவலகத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் மாலையில் அறிக்கை வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இது குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு இணைகிறார் பத்திரிகையாளர் ஷபீர் அகமது. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு பாஜகவில் உட்கட்சி மோதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பரவலாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில கட்சி மேலிடம் அறிக்கை கேட்டிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகு அந்த தேர்தலில் என்ன காரணங்கள், எதனால அந்த தேர்தலில் தோல்வி அடைந்தோம் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து கட்சி மேலிடம் அதற்கான அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லுவாங்க. இது யூபிலையும் நடந்திருக்கு, தமிழகத்திலையும் வந்து அந்த ஒரு அறிக்கை என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. பட் தமிழகத்துல இதுக்கு முன்னாடியே வந்து அறிக்கைகள்லாம் வந்து பலமுறை பாஜகவுடைய தேசிய தலைமைக்கு அனுப்பிட்டாங்க. குறிப்பா அதிமுகவுடனான அந்த கூட்டணி உடைந்த போது பாஜக தேசிய தலைமை அம்மையார் நிர்மலா சீதாராமனை சென்னைக்கு அனுப்பி இங்க அவங்க எல்லா தரப்பினர்கிட்டையும் பேசி ஒரு நீண்ட ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த அதிமுக கூட்டணியை உடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலையுடைய செயல்பாடுகள், அண்ணாமலையுடைய பேச்சுக்கள் தான். வேற எந்த கொள்கை ரீதியான பிரச்சனையிலும் அதிமுக பாஜக கூட்டணி உடையவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், அதுக்கப்புறம் கட்சியில வந்து நிறைய இந்த மாதிரி நிதி முறைகேடுகள் இருக்கு அப்படின்றது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கட்சியில வந்து சமூக விரோதிகளை சேர்த்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு புகாராகவே அவங்க வந்து பாஜகவுடைய தேசிய தலைமை கொடுத்திருந்தாங்க. பட் அது தேர்தலுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்றதுனால எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் அதன் மீது எடுக்கப்படவில்லை. தற்போது ஒரு அறிக்கை வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல அது வந்து பாஜகவுடைய மாநில தலைமை கொடுக்கின்ற அறிக்கையா அல்லது தனித்தனியாக லீடர்ஸ் கொடுக்கக்கூடிய அறிக்கையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். பட் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க ரொம்ப சீனியர் லீடர் bjpல, அவங்க வெளிப்படையாகவே பேசியிருக்காங்க. அதாவது அதிமுகவுடனான கூட்டணி உடைந்ததுதான் வந்து இந்த தோல்விக்கு காரணம். அதிமுகவுடனான அந்த கூட்டணியை வந்து நாம வலுவா வச்சிருந்தோம்னா நிச்சயமாக ஒரு 10ல இருந்து 15 தொகுதிகளில் கடுமையான போட்டியை கொடுத்து நம்மளால வந்து கணிசமான அளவு தொகுதிகளை வென்றிருக்க முடியும் அப்படின்ற அந்த பாயிண்ட்டை வந்து அவங்க கன்வே பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அண்ணாமலை கேபினெட்ல அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும், கேபினெட்ல இணைவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றதும் வந்து ஒரு பேச்சு பொருளாக இருந்தது. ஆனால் அதுவும் வந்து ஒரு விதமான சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு தான் டெல்லி தகவல்கள் சொல்கிறது. ஏன்னா இங்க இருந்து அண்ணாமலையை கேபினெட்ல இன்க்ளூட் பண்றது ஒரு விஷயம், அதே போல இங்க இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களும் தமிழிசை மற்றும் வானதி ஸ்ரீனிவாசன் போன்றவர்கள்லாம் வந்து கேபினெட்ல அவங்களும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விருப்பத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இப்போ இது ஒருத்தரை உள்ள இன்க்ளூட் பண்ணா மற்ற இடங்கள்ல மற்றவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு விதமான பிரச்சனை ஆயிர போதும் அப்படின்றதுக்காக அவங்க கொடுக்கல அப்படின்றாங்க. ஸோ அண்ணாமலை மீதான அந்த அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நடவடிக்கைகள்லாம் வந்து இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு அது பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அது பாஜகவுடைய தேசிய தலைமையும் சிந்திக்க வச்சிருக்கு. ஏன்னா வேற எந்த மாநில தலைவருக்கும் கிடைக்காத பல வாய்ப்புகள் அப்படின்றது அண்ணாமலைக்கு உருவாக்கி கொடுத்தாங்க, அண்ணாமலைக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது பணமாக இருக்கட்டும், பொருள் ரீதியாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம இங்க அவரை கேள்வி கேட்கறதுக்கு எந்த மாநில நிர்வாகிகளோ அல்லது மூத்த தலைவர்களோ வந்து தமிழ்நாட்டுல இல்ல. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இலா கணேசன், சிபி ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், அதுக்கப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன் எல்லாமே வந்து மூத்த தலைவர்கள் வெவ்வேறு போஸ்டிங்ஸ் கொண்டு போயிட்டாங்க. ஸோ இது அண்ணாமலை எடுக்கின்ற முடிவு, அண்ணாமலை இந்த கட்சியை வழி நடத்துகிறார் அப்படின்றது அந்த அடிப்படையில தான் எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் அவருக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றது கொடுத்திருந்தாங்க. ஆனால் அதுல இருந்து ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் bjp எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வரல. bjp ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதற்கான காரணம் அப்படின்றது நீங்க அதிமுக பல இடங்கள்ல வந்து பாஜகவுக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல அதிமுகவுடைய ஓட் ஷேர் தான் வந்து bjp க்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பாப்புலர் கேண்டிடேட்ஸ், மற்ற கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பாப்புலர் கேண்டிடேட்ஸை இவங்க நிறுத்தி இருப்பதன் மூலமாக பாஜகவுக்கு வாக்குகள் அப்படின்றது கிடைச்சிருக்கு. ஆனால் இது அண்ணாமலையால நடக்கல அப்படின்ற அந்த விஷயம் அப்படின்றது உறுதியாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, ஒரு பெரிய டிஃபரன்ஸ் அப்படின்றது வரல. ஏன்னா அண்ணாமலை சொன்னது 35% நாங்க வந்து ஓட் ஷேரை எடுப்போம் அப்படின்ட்டு அவர் சொன்னாரு. ஆனால் அது 25% இல்லை அப்படின்னும் போது இந்த இன்க்ரீஸ் அப்படின்றது ஒரு மார்ஜினல் இன்க்ரீஸ் தான். ஆனால் இதற்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய விலை அப்படின்றது கட்சிக்குள்ள பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து பல தலைவர்கள் புகாரா தெரிவிச்சிருக்காங்க. ஆகவே அதையெல்லாம் ஒரு அறிக்கையாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு தேசிய தலைமை சொல்லியிருப்பதாக தெரிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.